விடுதலைனா எனக்கு வந்து இன்னும் சார் கூட க்ளோஸ் ஆனது எனக்கு அது ரொம்ப எனக்கு அதுதான் நம்பர் 1. இந்த படத்துலேயே எனக்கு ரோல் கிடைக்கல, இல்லை ஒரு எல்லாம் ரெஜிஸ்டர் பண்றாங்களா நம்மள, அதெல்லாம் எனக்கு பெருசா தெரியவே இல்லை. எனக்கு நான் அவர் கூட பழகுன அந்த டைமு, அவர் கொடுத்த அட்வைஸு, நாங்கள் நிறைய கேட்பேன். நான் அவர்கிட்ட Fitness பற்றி நிறைய கேட்பேன், கிரிக்கெட் பற்றி பேசுவோம், இந்த மாதிரி நிறைய பேசுவோம் நாங்கள். இப்போ நம்ம நார்மலாக ஆடியன்ஸ் Vadachennai Vadachennai நானும் அவர்கிட்ட எதா இருந்தாலும் வடசென்னையில் வந்து நிறுத்திடுவேன். ஏதாவது பேசிட்டு இருப்போம். ஆனால் அந்த வடசென்னையில் அந்த இந்த கேரக்டர் இவன் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் Vadachennai ஆனால் எல்லாத்தையும் சொல்லுவார் அவர்.
<laughs>
Vadachennai பற்றி இது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, அது வந்து இந்த கேரக்டர் இது வந்து இங்கேருந்து வரும் இப்படின்னு சொல்லி அப்படியே அது ஒரு அரை மணி நேரம் பேசுவார். அந்த அளவு பிடிக்கும் எனக்கு. அவருக்கும் Vadachennai ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஸோ அதுதான் விடுதலையில அதுதான் டேக்அவே.
அசுரன்.
அசுரன்ல ரொம்ப அந்த அந்த இன்ட்ராக்ஷன் இது கிடைக்கல எனக்கு சார்கிட்ட பேசுறது அந்த மாதிரி.
ஓகே.
அசுரன்ல டேக் அவேனா எனக்கு இது வரைக்கும் நான் பண்ண ரோல்லே எனக்கு வந்து எனக்கு என்னோட ஃபேவரட்னா எனக்கு அசுரன் தான். அதுதான் என்னோட டேக். இப்பயும் யாராவது கேட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் சொல்லுவேன்னா அசுரன் தான் சொல்லுவேன்.
எதனால? எதனால அது?
எனக்கு தெரியல, அந்த ரோல் ஒரு மாதிரி அப்படியே வந்து எனக்கு அப்படியே எனக்குன்னே செட் ஆன மாதிரியே இருக்கும் எனக்கு.
ஓகே. ஓகே.
அதுவும் அதுல வச்ச ஷார்ட்லாம் ஒரு மாதிரி ஒரு கெத்தா மாசா இருக்குமா, சரி ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே. Vadachennai.
Vadachennai வந்து ரொம்ப இப்போ எங்க ரோலா பார்த்தீங்கன்னா இவன் எங்க இருக்கானே தெரியாது அப்படின்னு இருக்கும். ஆனா ரொம்ப எமோஷ்னலி எனக்கு அந்த படம் உள்ள இறங்கிடுச்சு. அந்த இடத்துல இருந்து அவர் உங்க அண்ணன், அந்த அமீர் அண்ணன், அமீர் சார் வந்து எங்களுக்கு அண்ணன்ற மாதிரி ஒரு 50-60 நாள் ஷூட் பண்ணிட்டோம். எனக்கு இப்போ வந்து Vadachennai இப்போ நான் எங்கேயாவது டிவியில பாக்குறேன்னா எனக்கு அந்த இன்டர்வல் பிளாக் வந்த உடனே எனக்கு வந்து இன்டர்வல் பிளாக் முடிஞ்சு படம் ஆரம்பிக்கும். அந்த ஊர் அமீர் சார் போர்ஷன் வரும்போது அப்படியே அழுக வர ஆரம்பிச்சிடும் எனக்கு. இன்னுமே என்னால் அந்த இடத்துல இருந்தே வெளில வரல நான் அப்படின்னு தான் எனக்கு தோணும். அதுவும் நான் சார்கிட்ட கேட்டிருக்கேன். எனக்கு இப்போ அந்த இப்போ நான் Re-watch பண்ணமாட்டேன் நான் Vadachennai. என்னைக்காவது ரொம்ப எங்கேயாவது போட்டேன் பார்க்கணும்னு இருந்துச்சு போட்டேன்னா அந்த ஃபிளாஷ்பேக் வந்தோடனே அப்படியே அழுதுகிட்டே இருப்பேன் நான். ஏன்னே தெரியாது அது எனக்கு.